வணக்கம் சிஜி நியூஸ் வாசிப்பவர் ராஜீவ்காந்தி தமிழக வெற்றி கழகம் பாப்புலரிட்டிப்பட்டி ஒன்றிய விவசாய அணி பொருளாளர் டி சிம்பு அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றி சார்பாக மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து உள்ளனர் மேலும் ஒன்றிய இணை செயலாளர் அருண் மற்றும் ஜெஸ்டின் மற்றும் கழக முன்னோடிகள் கழக கல்விக்கான நிதியை வந்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர் நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களா இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை இங்க இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை ஆனா இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அதாவது ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களா அதை வந்து நாங்க நம்பணுமா மக்கள்